السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال تعالى في موضع آخر: لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين. وقال أيضا: ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنهام من بهيمة الأنعام فإلهكم إله واحد فله أسلموا وبشر المخبتين. அனைத்து புகழும் இந்த வானங்களையும் பூமியை படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபிஈன் தபு தாபிஈன்கள் மீதும், குறிப்பாக இந்த ஈத் தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாம் தில் ஹஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்களை அடைந்து அதில் நிறைய இபாதுகள் செய்து ஈதுல் அத்ஹாவுடைய தொழுகை தொழுது நாம் அமர்ந்திருக்கின்றோம். நாம் இந்த இடத்தில் அல்லாஹ்வை நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, உங்கள் முன்னால் சூரத்துல் ஹஜ் என்று சொல்லக்கூடிய அந்த சூராவுடைய ஒரு ஆயத், ஆயத்துடைய நம்பர் முப்பத்தி ஏழு. இந்த ஆயத்தை எடுத்து ஓதினேன். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த ஆயத்தை படித்து பார்த்தோம் என்றால் குர்பானி செய்யக்கூடிய அந்த குர்பானியிலிருந்து என்ன படிப்பினை கிடைக்கின்றது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்கள், அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், லை யனால அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலு தக்வா மின்கும். அன்பார்ந்தவர்களே, பிராணிகள் விலங்குகள் அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் ஜபா செய்கின்றோம், பலியிடுகின்றோம் என்றால் அந்த நேரத்தில் மக்கள் என்ன பார்க்கிறார்கள்? அந்த பிராணிகள் அல்லாஹ்வுடைய பாதையில் பலியிட்டால் அதனுடைய கறியும் அதனுடைய இரத்தமும் பல தவறான சிந்தைகள் இருக்கு. எவ்வளவு ரத்தம் போகிறதோ அவ்வளவு என்ன நன்மை கிடைக்கும் என்று. ஆனால் அல்லாஹ் தஆலா தெல்ல தெளிவாக கூறுகின்றான், நான் இபாதத் உங்களுக்காக செய்வதற்காக கட்டளையிடக்கூடிய நோக்கமே என்னவென்றால் தக்வா வர வேண்டும், இறையச்சம் கொண்டு வர வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இறையச்சத்தை பேண வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் கூறுகின்றான், லை யனால அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா. மக்களே, நீங்கள் அறுத்து பலியிடக்கூடிய அந்த பிராணிகளுடைய மாமிசமோ அதனுடைய இரத்தமோ அல்லாஹ்விடம் சென்று அடைவதில்லை. அல்லாஹ்விடம் வலாக்கி யனாலு தக்வா மின்கும், உங்களுடைய தக்வா தான் அல்லாஹ்விடம் சென்றடைகிறது என்று அல்லாஹ் தஆலா தெல்ல தெளிவாக கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, இந்த ஆயத்தை பார்த்தோம் என்றால் அல்லாஹ் தஆலா எந்த நேரத்தில் இறக்கினான் என்றால், மக்கத்து காபிர்கள் முஷ்ரிகீன்கள் அவர்கள் தன்முறையாக அவர்களுடைய ஒரு முறை இருந்தது ஹஜ் செய்யக்கூடிய, அதை அடி அதன் அடிப்படையில் அவர்கள் என்ன செய்வார்கள், ஹஜ் செய்துவிட்டு அவர்கள் பிராணிகளை விலங்குகளை பலியிட்டு அவர்கள் அவங்களுடைய இது இபாதத் நடத்துவார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு அமல் என்னவென்றால், அவர்கள் அந்த பிராணிகளுடைய கறியும் மாமிசமும் ரத்தமும் எடுத்துக்கொண்டு அந்த கஅபத்துல்லா மேல பூசுவார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், இப்படியாப்பட்ட செயல்கள் அவர்கள் செய்தார்கள், ஆனால் ஒருபோதும் பலன் கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய, நீங்கள் பலியிடக்கூடிய அந்த பிராணிகள், அதற்காக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், தக்வா தான் அல்லாஹ்விடம் சென்றடைகிறது என்று. அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுத்த அந்த இபாதத்துகள்ல எங்கு பார்த்தாலும் தக்வா தான் வருகிறது. நாம் ரமதானுடைய மாதத்தில் முழுமையாக நோன்பு கடைபிடித்தோம். அல்லாஹ் கூறுகின்றான், லஅல்லகும் தத்தகூன். நோன்பு எதற்காக நீங்கள் கடைபிடிக்கிறீங்க? உங்களுடைய வாழ்க்கையில் இறைச்சத்தை கொண்டு வர வேண்டும், அல்லாஹ்வுடைய பயம் கொண்டு வர வேண்டும். அதே விஷயம் தான் அல்லாஹ் தஆலா குர்பானி செய்யக்கூடியவர்களை கூறுகின்றான், வலாக்கி யனாலு தக்வா மின்கும், உங்களுடைய வாழ்க்கையில் தக்வா வர வேண்டும், இறையச்சத்தை பேண வேண்டும் என்று. அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ரா என்று சொல்லக்கூடிய அந்த சூராவில் இந்த மனித குலத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான், யா அய்யுஹன் நாஸு உபுது ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன். மனிதர்களே, உங்களை படைத்த, உங்களுக்கு முன்பாக வந்த அந்த சமுதாயத்தை படைத்த அந்த ரப்பை நீங்கள் வணங்குங்க. காரணம் என்ன?
இபாதத் செய்யக்கூடிய காரணம் என்ன? அடிப்படையான விஷயம் அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் லஅல்லக்கும் தத்தகூன், தக்வாதாரியாக மாற வேண்டும், இறையச்சத்தை பேண வேண்டும், அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்க வேண்டும், இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் என்று அல்லாஹ் தாலா இப்படியாப்பட்ட இபாதத்துகள் ஏற்படுத்துகின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று பாருங்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு பெரிய அந்தஸ்து இருக்கு, பேர் இருக்கு, புகழ் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, பணம் இருக்கு, இது எல்லாம் அல்லாஹ்விடத்துல மதிப்பு கிடையாது. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், இப்படி இது போன்ற இபாதத்துகள் ஏற்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் தக்வா இருந்தால் மட்டும்தான், அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை இருந்தால் மட்டும்தான், இறையச்ச வாழ்க்கை இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ்விடம் உங்களுக்கு கண்ணியமும் மதிப்பும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களை பாருங்கள், அல்லாஹ் கூறுகின்றான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹ்விடம் கண்ணியமானவர்கள் யார் என்றால் உங்களை யாருடைய தக்வா அதிகமாக இருக்கின்றதோ இறையச்சத்தை பேணக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் தஆலா தெல்ல தெளிவாக கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்செய்தி கூறுகிறார்கள். பாருங்கள், நற்செய்தி கொடுக்கிறாங்க தன்னுடைய உம்மத்துக்கு. கூறுகிறார்கள், இன்ன அவ்வலன் நாஸ் இன்ன அவ்வலன் நாஸ் பி அல் முத்தகூன் மன் கானு வஹைது கானு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், எனக்கு நெருக்கமாக நாளை மறுமை நாளில் இருக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா? பணக்காரர்கள், செல்வந்தர்கள், பேர் பெற்றவர்கள், புகழ் பெற்றவர்கள் கிடையாது. ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள், இன்ன அவ்வலன் நாஸ் பி கானு, கூறுகிறார்கள், அல் முத்தகூன், தக்வாதாரிதான், இறையச்சம் யாரிடம் இருக்கின்றதோ அவர்கள்தான் நாளை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த குர்பானிலிருந்து கிடைக்கக்கூடிய இன்னொரு படிப்பினை என்னவென்றால் தௌஹீதுடைய ஒரு படிப்பினை கிடைக்கின்றது. அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், லிகுல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சக, நாம் எல்லா கூட்டத்துக்கு ஒரு இபாதத் செய்யக்கூடிய முறையை நாம் ஏற்று வைத்திருக்கின்றோம். இதற்கு முன்பாக வந்த சமுதாயத்துக்கும் உங்களுக்கும் கூறுகின்றான், எதற்காக? லியஸ்குரு ஸ்மல்லாஹி அலா மா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம். எந்த விலங்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்தானோ அதை நீங்கள் பலியில் பலியிடக்கூடிய நேரத்தில், அறுக்கக்கூடிய நேரத்தில், ஜபா செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய பெயர் வாங்க வேண்டும். லியஸ்குரு ஸ்மல்லாஹி அலா மா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம் ஃபைலாஹுக்கும் இலாஹு வாஹித். கூறுகின்றார் அல்லாஹ் தஆலா, நீங்கள் பலியிடுறீங்க, ஜபா செய்கிறீர்கள், அதுல இருந்து உங்களுக்கு என்ன படிப்பினை? உங்களுடைய இறைவன் ஒரே இறைவன் தான் என்று நீங்கள் தக்வா தௌஹீத்வாதியாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஷிர்க் செய்து கொண்டு, பிதாத் செய்து கொண்டு, மௌலூத் ஓதி கொண்டு, இப்படியாப்பட்ட செயல் செய்து கொண்டு ஒருத்தர் குர்பானி தராருன்னு சொன்னா அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படாது. குர்பானி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தௌஹீத்வாதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், ஃபைலாஹுக்கும் இலாஹு வாஹித். என்ன, உங்களுடைய இறைவன் ஒரே இறைவன் தான், உங்களுடைய வாழ்க்கையில் சிறுக்கு இல்லாம இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, நாம் குர்பானிலிருந்து கிடைக்கக்கூடிய இன்னொரு படிப்பினை பார்த்தோம் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய முழுமையாக வரலாறு படித்தோம் என்றால் என்ன கிடைக்கிறது தெரியுமா? குர்பானி என்றால் நாம் நினைக்கின்றோம், ஒரு விலங்கு வாங்கிவிட்டோம், ஒரு பிராணி வாங்கிவிட்டோம், அது அல்லாஹ்வுடைய பாதையில் பலியிட்டு விட்டோம், அறுத்து விட்டோம், ஜபா செய்து கறி நாம் கொடுத்து விட்டோம், இது குர்பானி கிடையாது.
அல்லாஹ் தாலா கூறுகின்றான், உண்மையான குர்பானி நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால், உண்மையான தியாகங்கள் பார்க்க வேண்டும் என்றால், இப்ராஹிம் என்னுடைய நபி இப்ராஹிமுடைய வாழ்க்கை படித்து பாருங்கள். அல்லாஹ் கூறுகின்றான், அவர்கள் எல்லா வகையிலும் குர்பானி கொடுத்தார்கள், எல்லா வகையிலும் தியாகம் செய்தார்கள். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பற்றி எல்லா சோதனைகளையும் அல்லாஹ் தாலா சோதித்தார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெற்றி பெற்றார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய உள்ளத்தில் எல்லா ஆசை இருந்தது, பிள்ளையுடைய ஆசை இருந்தது, மனைவியுடைய ஆசை இருந்தது, எல்லா ஆசை இருந்தது. ஆனால் எனக்காக அந்த ஆசை, அந்த ஆசைகளை எல்லாம் தியாகம் செய்தார். அதுதான் அல்லாஹ் தாலா தர்ஸ் கொடுக்கின்றான், அதுதான் படிப்பினை கொடுக்கின்றான். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பிடித்தமான விஷயம் இருக்கும், அந்த நேரத்தில் அல்லாஹ்க்கு பிடித்தமான ஒரு விஷயம் வந்துவிடும். அந்த நேரத்தில் நீங்கள் தியாகம் செய்ய வேண்டும், நான் தியாகம் செய்ய வேண்டும். இதுதான் அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அது மட்டுமல்ல, இன்னைக்கு நாம் பிராணி அறுக்கக்கூடிய நேரத்தில், பலியிடக்கூடிய நேரத்தில் நாம் நினைக்கின்றோம், அந்த கத்தி வைத்து நாம் பிராணி அறுக்கின்றோம். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், அதற்கு முன்பாக சில செயல்கள் இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய ஆசைகள் மேல கத்தி வைங்க, உங்களுடைய மன இச்சைகள் மேல அல்லாஹ்வுடைய கட்டளைகள் கொண்டு நான் அமல் செய்வேன் என்று அதை மேல கத்தி வைங்க என்று முஃபஸ்ஸிரீன்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ஈதுல் அஸ்ஹா வரக்கூடிய ஒரு காரணம் என்னவென்றால், ஒரு மனிதன் தக்வாதாரியாக ஆக வேண்டும். இரண்டாவது கூறுகிறார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனிதன் அதிக அதிகமாக எதை கொண்டு தியாகம் செய்ய வேண்டும் என்றால் தன்னுடைய உள்ளத்தை கொண்டு தியாகம் செய்ய வேண்டும், தன்னுடைய இச்சத்தை கொண்டு தியாகம் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுக்காக கீழ்பணிய வேண்டும். எனக்கு பிடித்தமான விஷயம் இருக்கும், ஆனால் அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, விட்டுவிட வேண்டும். இதுதான் தியாகம், இதுதான் உண்மையான தியாகம் என்று கூறுகிறார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், சிறந்த ஹதீஸ். வல் முஜாஹிது மன் ஜாஹத நஃப்ஸஹு பிதாஅத்தில்லாஹ். உண்மையான போராளி, உண்மையான தியாகி விலங்கு வாங்க அறுத்து பலியிடக்கூடியவர் கிடையாது. கூறுகிறார்கள், உண்மையான தியாகி யார் என்றால், எவ்வாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய இச்சையை, தன்னுடைய உள்ளத்தை அல்லாஹ்வுக்காக கீழ்ப்பணிந்து விட்டார்களோ, அர்ப்பணித்து விட்டார்களோ, அவ்வாறு நீங்கள் செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள், வல் முஜாஹிது, போர்ல போயிட்டு கலந்து கலந்துகிட்டு போராடக்கூடியவர் பெரிய போராளி கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், வல் முஜாஹிது, போராளி யார் என்றால் கூறுகிறார்கள், மன் ஜாஹத நஃப்ஸஹு, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முன்பாக தன்னுடைய இச்சைகள் எடுத்து தூக்கிவிட்டு போட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய கட்டளை கொண்டு எடுத்து போகக்கூடியவன் தான், அவன்தான் தியாகி, அவன்தான் முஜாஹித், அவன்தான் போராளி என்று, போராடக்கூடியவன் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இப்னுல் முன்கதிர் முஹம்மத் பின் முன்கதிர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு சிறந்த ஒரு முஹத்திஸ் கூறுகிறார்கள், பாருங்கள், சுப்ஹானல்லாஹ், ஜாஹத்து நஃப்ஸி அர்பஈன சனதன் ஹத்த ஹத்த இஸ்திகாமத் ஹத்த இஸ்திகாமத் கூறுகிறார்கள், என்னுடைய உள்ளத்தை நான் அல்லாஹ்வுக்காக கீழ்பணிவதற்காக அதை நோக்கி நான் போராடினேன். எத்தனை வருடம் கூறுகிறார்கள்? அர்பஈன் ஆமன், நாற்பது வருடம் நான் போராடினேன். அதற்கு பிறகு என்னுடைய உள்ளம் அல்லாஹ்வுக்காக கீழ்பணியது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நினைத்து பாருங்கள், அல்லாஹ் சோதனைக்கு பிறகு சோதனை, சோதனைக்கு பிறகு சோதனை, எல்லா சோதனையிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான், இத் கால லஹு ரப்புஹு அஸ்லிம்.
இஸ் قال له ربه அஸ்லிம் قال அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன். இந்த படிப்பினை கொடுப்பதற்காக தான் ஈதுல் அத்ஹா வருகிறது. அல்லாஹ் கூறுகின்றான், இஸ் قال له ரப்புஹு அஸ்லிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ரப் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை எல்லா வகையிலும் நீ என்னை கட்டுப்படு என்று கூறினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிந்திக்கவில்லை, யோசிக்கவில்லை, கூறினார்கள் அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், நான் என்னுடைய ரப்புக்காக நான் கட்டுப்படுகின்றேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரே குரலாக. எத்தனை சோதனைகள் பாருங்கள், வாப்பா விட்டு பிரிந்தார்கள். பெரிய சோதனை ஒரு பையனுக்கும் தந்தைக்கும் பெரிய, இதை விட பெரிய சோதனை கிடையாது. வாப்பா விட்டு பிரிந்தார்கள், மனைவியை கொண்டு விட்டு காட்டில் விட்டுட்டு வர சொன்னார், அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். அதே சமயத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை கொண்டு சோதித்தான். பல சோதனைகள் வந்த பிறகும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன அவர்கள் என்ன தேர்ந்தெடுத்தார்கள்? அல்லாஹ்வுடைய நேசமும் அல்லாஹ்வுடைய முஹப்பத்தும் அல்லாஹ்வுடைய பொருத்தமும் அல்லாஹ்வுடைய மகிழ்ச்சியும் அல்லாஹ்வுடைய சந்தோஷமும் எந்த விஷயத்தில் இருக்கின்றதோ அதில் நான் முழுமையாக இருக்கின்றேன், கட்டளையிடுகின்றேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். கடைசியாக ஒரு விஷயத்தை கூறிவிட்டு நிறைவு செய்கின்றேன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்கள் கூறுகிறார்கள், நான் இந்த துனியாக்கு இந்த துனியாக்கு நபியாக ஆக்கி அனுப்பக்கூடிய ஒரு காரணம் ஒரு துவா யார் என்றால் இப்ராஹிமினுடைய தகப்பனுடைய துவா என்று கூறுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கவலைப்பட்டு நமக்காக துவா செய்தார்கள். ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வ யுஸக்கிஹிம். இன்னைக்கு நாம் இஸ்லாத்துடைய நிழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இஸ்லாத்துடைய எல்லா விஷயங்கள் கடைபிடிக்கின்றோம் என்றால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக வந்த அந்த போதனைகள் கொண்டு. அன்பார்ந்தவர்களே, அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா எல்லா வகையிலும் சோதித்த பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா மூன்று பெரிய அந்தஸ்து கொடுத்தான். மூன்று பெரிய அந்தஸ்து கொடுத்தான். அல்லாஹ் கூறுகின்றான், وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا. நாம் எல்லா வகையிலும் இப்ராஹிமை சோதித்தோம், அவர்கள் அந்த சோதனையில் வெற்றி பெற்றார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا. என்ன இப்ராஹிமே, நீங்கள் எல்லா சோதனையில் வெற்றி பெற்றீர்கள், வெற்றி அடைந்து விட்டீர்கள், நான் உங்களுக்கு இந்த மக்களுடைய இமாம் ஆக்குகின்றேன் அல்லாஹ் தஆலா கூறினார். அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கவலை என்ன? ஓமின் துர்ரியதி, அல்லாஹ் இந்த அந்தஸ்து எனக்கு மட்டுமா, என்னுடைய சந்ததிகளுக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்காதா என்று கவலைப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இரண்டு ஆண் மகன்கள் கொடுத்தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் இருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை எல்லா நபிமார்கள். அதே போல பாருங்கள், இன்னொரு நாம் பார்த்தோம் என்றால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அங்கிருந்து வந்த கடைசி நபி யார்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன படிப்பினை அன்பார்ந்தவர்கள், ஈதுல் அத்ஹா வந்து கொடுக்கக்கூடிய படிப்பினை, நாம் எந்த இடத்தில் நமக்காக கவலைப்படுகின்றோமோ வரக்கூடிய நம்மளுடைய சந்ததிகளுக்கு மார்க்கத்தை கொண்டு, தீனை கொண்டு, மறுமையை கொண்டு, ரசூலுடைய சுன்னாக்களை கொண்டு கவலைப்பட வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள். இரண்டாவது அந்தஸ்து அல்லாஹ் தஆலா கூறினான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வஸலாம் அவர்களை கொண்டு, வத்தஹதல்லாஹு இப்ராஹீம கலீலா.
வத்தஹதல்லாஹு இப்ராஹீம கலீலா. அல்லாஹ் தஆலா கூறினான், இப்ராஹிமே, நீ எல்லா சோதனையிலும் இறங்கி சபர் செய்து எனக்காக நின்று நிலைத்தாய், அதற்காக நான் உனக்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்து என்ன தெரியுமா? அல்லாஹ் கூறுகின்றான், வத்தஹதல்லாஹு இப்ராஹீம கலீலா, நான் இப்ராஹீமை என்னுடைய உற்ற நண்பராக தேர்ந்தெடுக்கின்றேன். அல்லாஹ் கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, ஒருத்தர் சொல்கிறாரு என்ன, நான் அவரை நண்பராக தேர்ந்தெடுக்க, அது பெரிய விஷயம் கிடையாது. யார் பெரிய ஆள் இருக்கிறாரோ அவர் என்னை கூறுகிறார்கள், நீ என்னுடைய நண்பர் என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். அல்லாஹ் கூறினான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை கொண்டு, வத்தஹதல்லாஹு இப்ராஹீம கலீலா, இப்ராஹிமே நான் உங்களை என்னுடைய உற்ற நண்பனாக தேர்ந்தெடுக்கின்றேன் என்று. அன்பார்ந்தவர்களே, மூன்றாவது அந்தஸ்து அல்லாஹ் தஆலா கொடுத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை. பாருங்கள், எல்லோரும் விரும்புறாங்க, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபியாக இருந்தார். எல்லோரும் விரும்புறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை. எவ்வாறு பாருங்கள், குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு வருவாங்க நபிமார்கள். ரசூலுல்லாஹ் விட்டு வந்த அனைத்து நபிமார்களும் குறிப்பிட்ட சமுதாயம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்துக்கு, மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்துக்கு. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாருங்கள், அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், முஷ்ரிக்கீன்கள் எங்களுடைய நபி என்று கூறினார்கள், யூதர்கள் எங்களுடைய நபி என்று கூறினார்கள், நசாராக்கள் எங்களுடைய நபி என்று கூறினார்கள். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், மா கான இப்ராஹிம் யஹூதியா வலா நஸ்ரானியா வலாக்கின் கான ஹனீஃபன் முஸ்லிமா வமா கான மினல் முஷ்ரிகீன். இப்ராஹிம் யூதர் யூதரை சார்ந்தவர்கள் அல்ல, நசாரா சார்ந்தவர் அல்ல, அவர் முஷ்ரிகீன் சார்ந்தவர் அல்ல. அவர் கூறுகிறார், அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வலாக்கின் கான ஹனீஃபன் முஸ்லிமா, அவர் முழுமையாக இறைவனை கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு நல்லடியாராக இருந்தார், நபியாக இருந்தார் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய வேண்டும். நான் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றேன். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய என்னையும் கேட்கக்கூடிய உங்களையும் இந்த சொன்ன அனைத்து விஷயங்களை கொண்டு அமல் செய்வதற்காக பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. அல்லாஹ் தாலா நாம் செய்த இந்த துல்ஹஜ்ஜா மாதத்தில் அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தம் வஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.